கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு. இதற்கு ஆதாரமாக ஒரு வேத பகுதியை நம்ம தியானிக்கலாம். மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறு படவுகளும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதின்மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ? காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை, இந்த வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையை படம் பிடித்து காண்பிக்கிற ஒரு சம்பவம் இது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கடல் கொந்தளிப்பை போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். எங்கே நம்முடைய வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடுமோ, வாழ்க்கை அழிந்து போயிடுமோ, எதிர்காலமே கேள்விக்குறியாயிடுமோ, அவமானப்பட்டு போயிடுவேனோ என்ற சூழ்நிலை நமக்கு நேராக இருக்கலாம். ஆனால் இந்த வேத வாக்கியத்தில், நம்ம வாசித்த வேத பகுதியில் சில காரியங்களை கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். இந்த வேத பகுதியை நீங்கள் கவனித்து பார்க்கும் பொழுது ஒரு காரிய ஒரு சில காரியங்களை நம்ம மிக தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று, அவர்கள் ஜனங்களை, அதற்கு முன்பாக முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த முப்பத்தைந்தாம் வசனத்திலேயே நம்ம வாசிக்க முடியும். இவர்களை ஒரு கரையிலிருந்து மறு கரைக்கு அழைத்தது கர்த்தர். அக்கறைக்கு போவோம் வாருங்கள், இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று இவர்களை அழைத்த தேவன் கர்த்தர்.
உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகும்படி உங்களை அழைத்த தேவன் கர்த்தர், என்னை அழைத்த தேவன் கர்த்தர். அழைத்தது கர்த்தராக இருக்கிறபடினாலே நிச்சயமாய் அவர் கரம் பிடித்து நம்மை நடத்தி செல்வார். இந்த உறுதியான விசுவாசத்தை உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்க. உங்களை அழைத்தது கர்த்தர், உங்களை அழைத்தது கர்த்தர், மனுஷர் அல்ல. உங்களை அழைத்தது கர்த்தர். அவருடைய பிள்ளைகளாய் வாழும்படி, அவருக்கு சாட்சிகளாய் வாழும்படி, அவருக்காக வாழும்படி, அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, அவருக்கு சாட்சியாய் நிற்கும்படி உங்களை அழைத்த தேவன் கர்த்தர். அக்கறைக்கு போவோம் என்று சொல்லிதான் அவர் அழைக்கிறார். அதனால நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று வாக்கு பண்ணினவர், நம்மை கடைசி வரைக்கும் கரம் பிடித்து நடத்துவேன் என்று வாக்கு பண்ணினவர், நம்முடைய கரத்தை பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறவர் நிச்சயமாய் கரை சேர்ப்பார் என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன். உங்களை அழைத்த தேவன் கர்த்தர். இந்த வசனத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது வாய் திறந்து பேச ஆரம்பிங்க. என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், என்னை அழைத்தவர் கர்த்தர், நிச்சயமாய் என்னை நடத்துவார் என்று. முப்பத்தி ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். நன்றாய் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இந்த சீஷர்கள் போன படகுல இயேசுவும் இருந்தார். வேதவசனம் தெளிவாக சொல், அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள் என்று. அப்பொழுது அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த படகுல சீஷர்கள், பன்னிரண்டு சீஷர்கள் இயேசுவும் சேர்த்து பதிமூன்று பேர் அந்த படகுல பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இயேசுவும் அந்த படகில் இருந்தார், சீஷர்களும் அந்த படகில் இருந்தார்கள். அப்பொழுதுதான் பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில கொந்தளிப்பான சம்பவங்கள் நடக்கிறது என்றால், ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்பட்டவராக இருக்கிறீங்க, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யலாம், ஆண்டவருக்காக வாழலாம். உங்கள் வாழ்க்கையில் கொந்தளிப்பு போன்ற பிரச்சனைகள் நடைபெறுகிற, கர்த்தரை தேடுறேனே, கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறேனே, கர்த்தரை துதிக்கிறேனே, கர்த்தருக்காக வாழறேனே, என் வாழ்க்கையில் ஏன் இப்படி கொந்தளிப்பான சம்பவங்கள்? இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, படவில இயேசு இருந்த போதும் கூட கொந்தளிப்பு உண்டானது. காரணம், இந்த கொந்தளிப்பின் மூலமாய் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்பினார். ஒரு பிரச்சனையினுடைய வேர் எது என்பதை அவர்களுக்கு காண்பித்தார். ரெண்டாவது, ஒரு பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் என்கிற பயிற்சி அவர்களுக்கு கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு உபத்திரவமும் உங்களை உருவாக்குமே தவிர உடைக்காது. மறுபடி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு உபத்திரவமும், ஒவ்வொரு பிரச்சனையும், ஒவ்வொரு பாடுகளும் உங்களை உருவாக்குவதற்காக அனுப்பப்பட்டதே தவிர, உங்களை உருவாக்குவதற்காக அனுமதிக்கப்பட்டதே தவிர உங்களை உடைப்பதற்காக அல்ல. இப்பொழுது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கள் அந்த பிரச்சனையை ஜெயிப்பீர்கள். இப்பொழுது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் நிச்சயமாக மறைந்து போகும். இந்த பிரச்சனைகள் உங்களை உடைப்பதற்காக கர்த்தர் அனுமதிக்கலை, உங்களை உருவாக்குவதற்காக, விசுவாச பயிற்சி கொடுத்து உங்களை விசுவாச வீரர்களாக உருவாக்குவதற்காக, இந்த சோதனை மேற்கொள்ள பலன் தந்து இந்த சோதனை ஜெயிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வதற்காக, உங்களை அவருடைய கிருபைக்கு, அவருடைய மகிமைக்கு, அவருடைய வல்லமைக்கு சாட்சியாய் நிறுத்துவதற்காகவே இந்த பிரச்சனைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பயப்பட வேண்டாம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த படகுல இயேசு கிறிஸ்து இருந்தார். ஆனால் படகு இப்பொழுது தத்தளிக்க ஆரம்பிக்கிறது. காரணம், படகுக்குள்ளே பிரச்சனை இல்லை, படகுக்கு வெளியில பிரச்சனை. முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரே படகுல ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் வரதை பாருங்களேன். காற்று அடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது, படகு அசைய ஆரம்பிக்கிறது. சீஷர்கள் பயந்து போகிறார்கள். ஆனால் இயேசுவோ உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இயேசுவுக்கு தெரியும், இந்த கடல் கொந்தளிப்பு நிச்சயம் அவர்களை சேதப்படுத்தாது என்று. நிச்சயமாக அவர்களை சேதப்படுத்தாது. காரணம், அந்த படகுல தானே இயேசு இருக்கிறார். அந்த படகுல இயேசு இருக்கும் பொழுது அந்த படகுல இயேசு கிறிஸ்து சமாதானமாக இருக்கிறாரே, அதே படகுல கொந்தளிக்கிற கடல் அலையின் மத்தியில் இருக்கிற அந்த படகுல இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறாரே, அவர் சமாதானமாக இருக்கிறாரே, அவரால் நித்திரை கொள்ள முடிகிறது. அப்படியானால் பிரச்சனை நிச்சயமாய் இவர்களை சேதப்படுத்தாது. அதே போல் இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்து நான் சொல்லுகிறேன், அருமையான சகோதரியே, அருமையான சகோதரனே, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்களோ அந்த அந்த காரியம் நிச்சயமாக உங்களை சேதப்படுத்தாது. கடன் பிரச்சனை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? கோர்ட் கேஸ் குறித்து ரொம்ப பயந்து கொண்டிருக்கீங்களா? இது என்னமா முடியுமோ என்று. எதிர்காலத்தை குறித்து கேள்விக்குறியாக இருக்குங்களா? உங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்காலம், பிரிந்து போன உங்கள் குடும்பம் மறுபடி சேருமா என்று பயந்து கொண்டிருக்கீங்களா? இந்த வியாதி என்னை என்ன செய்யுமோ, இந்த வியாதியில் நான் மரித்து போவேன் என்று பயந்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? மாந்திரிகத்தின் பிடியில் சிக்கி ஐயோ என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு விடுதலை வரும் என்று எதிர்பார்த்து ஏங்கி கொண்டிருக்கீங்களா? அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த வேத வசனத்தை ஆதாரமாக வைத்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை படகுல இயேசு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை படகுல இயேசு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் உங்களை ஒரு சேதமும் அணுகாது இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. இந்த சீஷர்கள் அந்த படகில் இருக்கிறார்கள். படகுக்குள்ளே இயேசுவும் இருக்கிறார். கடல் கொந்தளித்த உடனே இந்த படகு அசைய ஆரம்பிக்கிறது, ஆட ஆரம்பிக்கிறது, கவிழ்ந்து போய்விடுமோ என்ற சூழ்நிலை உண்டாகிறது. அதனால் சீஷர்கள் பயந்து போய் பதறி போய் பேசுகிறார்கள். பதறி இயேசுவை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். இந்த வார்த்தையை நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்க. உள்ளே இருப்பது போதகர் அல்ல, ஆண்டவர். ஆனால் இவர்களுக்கு இன்னும் அந்த வெளிப்பாடு உண்டாகலை.
தங்களோடு கூட இருக்கிற தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தெய்வம் என்று அவங்க இன்னும் அறியலை. தங்களோடு கூட இருக்கிற தெய்வம் சகலத்தையும் சிருஷ்டித்தவர் என்பதை அவர் இன்னும் அறியலை. தங்களோடு கூட பிரயாணம் பண்ணி வந்து கொண்டிருக்கிற அந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து எதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறார் என்பதை அவங்களால இன்னும் அறிந்து கொள்ள முடியல. அவரை ஒரு மனுஷராக, ஒரு போதகராகத்தான் பார்த்தார்கள். அதனால தான் போதகரே என்று சொல்லி அவரை எழுப்புகிறார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்கிறார்கள். இது எப்படி நடக்குங்க? யோசிச்சு பாருங்களேன். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் பொழுது, அதே படகுல இயேசு உயிரோடு இருக்கும் பொழுது இவர்கள் மாத்திரம் எப்படி மரிக்க முடியும்? இதுதாங்க சூழ்நிலை நம்மளை டிக்டேட் பண்ற காரியம். சில வேளைகளில் என் வாழ்க்கையில பல வேளைகளில் சூழ்நிலை காண்பித்து சாத்தான் ஒரு எண்ணத்தை நமக்குள்ள கொடுக்க திணிக்க முயற்சி பண்றான். சூழ்நிலை காண்பித்து பார், இந்த சூழ்நிலை, இந்த சூழ்நிலையை பார், இந்த சூழ்நிலையை பார், இந்த சூழ்நிலையில நீ அழிந்து போய்விடுவாய், இந்த சூழ்நிலையில உன் குடும்பம் சிதறி போயிடும் என்று சூழ்நிலையை காண்பித்து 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 தான் நம்முடைய வாழ்க்கையில பயத்தை கொண்டு வர பிசாசு முயற்சிக்கிறது. அந்த பயம் நமக்குள்ள வந்தா வாயில அவிசுவாசம் வந்து விடுகிறது. அவிசுவாசமா பேச ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு தெரியுங்களா, அவிசுவாசமா நீங்க பேசுனீங்கன்னா தேவன் கிரியை செய்வது கடினம் என்று. அவிசுவாசம் இருக்கிற இடத்துல கர்த்தரால கிரியை செய்ய முடியாது. விசுவாசம் இருக்கிற இடத்துல தான் கர்த்தரால கிரியை செய்ய முடியும். பயத்தை, சூழ்நிலை காண்பித்து பயத்தை திணிக்க முயற்சி முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பயந்து நம்ம பேசும்பொழுது விசுவாசத்தை இழந்து போய்விடுகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், இவங்க இயேசு கிறிஸ்து தன்னுடைய படகில் இருந்த போதும் கூட ஏன் பயந்தார்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போச்சு? இந்த காரியத்துக்கான பதிலை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்கன்னா, இந்த காரியத்தை குறித்த வெளிப்பாடு உங்களுக்கு கிடைச்சதுன்னா, வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உங்களை உங்களால் இயேசுவை போல சமாதானமாக இருக்க முடியும். நன்றாய் கவனியுங்கள். இதே படகுல இவங்க பிரயாணம் பண்ணின இதே படகுல தான் இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார். இவர்கள் பிரயாணம் பண்ணின அதே படகுல இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். ஆனாலும் ஏன் இவர்கள் பயந்தார்கள்? ஏன் இவர்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போனது? காரணம் என்ன தெரியுங்களா? படகுக்குள்ளே இருந்த இயேசுவை காண்கிறதற்கு பதிலாக படகுக்கு வெளியிலே நடந்த சூழ்நிலையை கண்டார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு ரெண்டு கண்கள் இருந்தாலும் கூட ஒரே நேரத்தில் ரெண்டு காட்சியை காண முடியாது. அப்படியானா நாம் நமக்குள்ளே இருக்கிற இயேசுவை கண்டால், நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூட வருகிற இயேசுவை கண்டால், நம்மை ரட்சித்த தெய்வம் பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள்ளேயே வாசம் பண்ணுகிறாரே, அவரை நம்முடைய கண்களால் கண்டால், அவர் வா அவர் அனுப்பு அவர் நமக்கு கொடுத்த வார்த்தை நம்முடைய கண்களால் கண்டால் சூழ்நிலை நம்மை பாதிக்காது. திரும்பவும் சொல்லுகிறேன், நமக்குள்ளே இருக்கிற இயேசு, நம்மோடு கூட வருகிற இயேசு, நமக்குள்ள இருக்கிற இயேசு, அந்த இயேசுவை, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய கண்களால் கண்டு வாய்களால் இயேசு என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னுடைய வாழ்க்கையில் என்னோடு கூட பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார், என்னை அழைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து, என்னை அழைத்தவர், என்னை கரம் பிடித்தவர், என்னை கடைசி வரைக்கும் நடத்துவார் என்ற விசுவாசம் நமக்குள்ள வரும்.
அருமையான தேவ பிள்ளையிலே, உங்களுடைய கண்களை திறந்து சுற்றி இருக்கிற காரியங்களை பார்ப்பதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையில ஒருவர் உங்களோடு கூட வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பாருங்கள், அவரை விசுவாசியுங்கள். இந்த உண்மையை, இந்த நிதர்சனமான உண்மையை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். சூழ்நிலை கொந்தளிப்பா இருக்கலாம். சூழ்நிலை வந்து உங்களை பயமுறுத்துகிறதா இருக்கலாம். சூழ்நிலை உங்களை மூழ்கடிக்கிறதா போல இருக்கலாம். ஆனாலும் நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை படகுல இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை படகுல இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும், அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும், இயேசு உங்களோடு கூட இருக்கிற வரைக்கும், எந்த புயலோ, எந்த கடலோ, எந்த கொந்தளிப்போ உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. எந்த கடன் பிரச்சனையோ, எந்த வியாதியோ, எந்த மாந்திரிகமோ, எந்த மனுஷிக தந்திரமோ, எந்த பிரிவினை ஆவியோ உங்க குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது இயேசுவின் நாமத்தினாலே. இந்த தீர்க்கமா சொல்லுகிறேன். இவர்கள் படகுக்குள்ளே இருந்த இயேசுவை பார்ப்பதற்கு பதிலாக படகுக்கு வெளியில கடல் கொந்தளிப்பை பார்த்தார்கள். கடல் கொந்தளிப்பை பார்த்த உடனே இவங்க உடனே நினைத்தார்கள், ஐயோ இந்த கடல் கொந்தளிப்பு நம்மை அழித்து விடுமோ என்று. ஆனால் அவர்கள் பிரயாணம் செய்த அதே படகுல இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இந்த சீஷர்கள் செய்த ஒரு நல்ல காரியம் என்ன தெரியுங்களா? கடல் கொந்தளிப்பை பார்த்து பயந்தாலும் கூட, அவிசுவாசமாய் பேசினாலும் கூட, படகுக்குள்ள இருக்கிற இயேசுவை உடனே எழுப்பி விட்டார்கள். அவங்க செய்த சரியான காரியம் இயேசுவை எழுப்பினது. ஏனென்றால் இயேசுவை எழுப்பினதுனால அந்த பிரச்சனைக்கு முடிவு காணப்பட்டது. அந்த பிரச்சனைக்கு முடிவு உண்டானது. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து இருக்கிறார் இல்லையா? உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் இல்லையா? எத்தனை கடல் கொந்தளிப்பு, எத்தனை பிரச்சனைகள் வரட்டுமே, எத்தனை பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ள சூழ்ச்சி நடக்கட்டுமே. ஒருவேளை உங்க கோர்ட் கேஸ்ல உங்களை ஒரே அடியா முடக்கிறதுக்கு முயற்சி நடக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்த முயற்சி நடக்கலாம். உங்களை காரணம் இல்லாமல் தண்டிக்க முயற்சி நடக்கலாம். ஒருவேளை உங்க குடும்பத்தை சிதைக்க முயற்சி நடக்கலாம். பயம் உண்டாகிறது உண்மைதான். ஐயோ விசுவாசம் இல்லாமல் இருக்குதே இப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா? உண்மைதாங்க, இப்படியெல்லாம் நமக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன், இந்த சீஷர்கள் பயந்து போனாலும் விசுவாசத்தை இழந்தாலும் இயேசுவை எழுப்பினார்களே, அதே போல ஜெபத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை படகுல நீங்க இருக்கிறீங்க, என்னோடு கூட நீங்க பிரயாணம் பண்றீங்க, எனக்குள்ள நீங்க வாசம் பண்றீங்க, என்னோடு கூட இருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்காக செயல்படுவீராக என்று ஆண்டவரை எழுப்புங்க. அதுதாங்க ஜெபம். அவர்கள் இயேசுவை எழுப்பினது போல போதகரே என்று சொல்லி எழுப்பினாங்க. ஆனால் அந்த அற்புதம் நடந்த பிறகு தெரிந்து கொண்டார்கள், அவர் போதகர் அல்ல, ஆண்டவர் என்று. அவர் போதகர் அல்ல, தெய்வம் என்று. அவர் போதகர் என்ற போதகர் அல்ல, அவர் காற்றும் கடலையும் அதட்டுகிறவர் என்று. காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் யாரோ?
அப்பொழுதாங்க வெளிப்பாடு வருகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வம், உங்களோடு கூட இருக்கிற தெய்வம், உங்க வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிற, பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற தெய்வம், சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவரை பொறுத்தவரைக்கும் எதுவும் முடிந்தது என்று ஒன்றுமே இல்லை. எந்த காரியத்தையும், முடிந்து போன எந்த காரியத்தையும் அவரால் மறுபடி தொடங்க முடியும். எந்த காரியத்தை நாம முடிந்தது என்று சொல்லுகிறோமோ அதற்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தரால கொடுக்க முடியும். தேவ பிள்ளைகளே, உங்களோடு கூட வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை படகுல இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிற ரெண்டு காரியத்தை மனதில் வைத்து வாய் திறந்து அடிக்கடி அறிக்கை பண்ணுங்க. என்னோடு கூட இயேசு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். என்னோடு கூட இயேசு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். என்னோடு கூட இயேசு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். இந்த ரெண்டே வார்த்தைகள் உங்களுக்குள்ள இழந்து போன விசுவாசத்தை மறுபடி கொண்டு வந்துவிடும். அந்த விசுவாசத்தை நீங்க பேசுங்க, உங்க சூழ்நிலை மாறும். அவர்கள், அந்த சீஷர்கள் இயேசுவை எழுப்பினார்கள். சீஷரை சீஷர்கள் இயேசுவை எழுப்பும் பொழுது, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நம்மை விசாரிக்கிறவர், அவர் நம்மேல் அக்கறையா இருக்கிறவர். இந்த சீஷர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள், இயேசுவுக்கு கவலை இல்லை என்று. ஆனால் அவர் தான் அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்தார். நீங்கள் நான் விசுவாசிக்கிற, நம்புகிற, ஆராதிக்கிற, சேவிக்கிற இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் அக்கறை உள்ளவர், நம்மேல கரிசனை உள்ளவர், நம்மேல அன்புள்ளவர், நம்மை வாழ வைக்கிற தெய்வம். வாழ வைப்பதற்காகவே நம்மை பிரித்தெடுத்தார். நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதற்காக அல்ல, நம்மை வாழ வழி வைப்பதற்காகவே. அழிவை நோக்கி போய்க் கொண்டிருந்தோம் நாம். அழிவை நோக்கி போய்க் கொண்டிருந்த நம்மை கர்த்தர் மீட்டெடுத்தது அழிப்பதற்காக அல்ல, வாழ வைப்பதற்காகவே. நாம் ஜீவனை விடக்கூடாது என்பதற்காகவே அவர் தம்முடைய ஜீவனை விட்டார். நாம நம்முடைய ஜீவனை விட வேண்டிய அவசியம் இல்லை, தற்கொலை செய்து கொண்டு வர அவசியம் இல்லை. காரணம், அவர் நமக்கு நமக்காக அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மை வாழ வைத்திருக்கிறார். உங்க சூழ்நிலை மாறும், உங்க சூழ்நிலை மாறும். கடல் கொந்தளிக்கிறது போல சூழ்நிலை நீங்க சிக்கி இருக்கிறத என்னால் உணர முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கடன் பிரச்சனை நெருக்கி கொண்டிருக்கிறதா? கடன் பிரச்சனை நெருக்கி கொண்டிருக்கிறதா? ஐயோ, நான் என்ன செய்ய போறேன், என்ன செய்ய போறேன், என் பிள்ளைகளுடைய படிப்பு நான் என்ன செய்ய போறேன், என் பிள்ளைகளுடைய படிப்புக்கான செலவுக்கு நான் என்ன செய்ய போறேன், கடன் பிரச்சனை நெருக்கி கொண்டிருக்கிறதா? ஒரே ஒரு காரியம், உங்க வாழ்க்கையில் இருக்கிற இயேசுவை எழுப்புங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் பிரச்சனைக்கு முடிவு கட்டுவார். அவர் எழுந்தவுடனே முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் எழுந்து முதலாவது காற்றை அதட்டுகிறார், இரண்டாவது கடலை பார்த்து பேசுகிறார், மூன்றாவது சீஷர்களை பார்த்து பேசுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எழுந்தவுடனே இவர்கள் பயந்தது கடலை பார்த்து. ஆனால் கடலை பார்த்து ஆண்டவர் முதலாவது பேசவில்லை.
இந்த சத்தியத்தை நன்றாய் கவனியுங்க. இந்த சத்தியத்தை நன்றாய் கவனிங்க. இந்த சீஷர்கள் கடல் கொந்தளிப்பை பார்த்து தான் பயந்தார்கள். ஆனால் ஆண்டவர் எழுந்த உடனே முதல்ல டீல் பண்ணது, முதல்ல அதட்டினது கடலை அல்ல, காற்றை. காரணம், ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும், இந்த கடல் கொந்தளிப்புக்கு பின்பாக ஏதோ ஒன்று வேலை செய்து கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு காரியம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் நன்றாய் அறிந்திருந்தார். காற்று தான், அந்த காற்று அடித்ததுனால தான், அந்த காற்று தான் இந்த கடல் கொந்தளிப்புக்கு காரணம். அதுதான் இவர்களுக்கு பயத்தை உண்டாக்குகிறது என்று. அதனால் ஆண்டவர் எழுந்த உடனே காற்றை அதட்டுகிறார், காற்றை அதட்டுகிறார். காற்றை அதட்டும் பொழுது அது நின்று போகிறது. அதற்கப்புறம் கடலை பார்த்து பேசுகிறார், இரையாதே, அமைதலாயிரு. அப்பொழுது காற்று நின்று போய், நன்றாய் கவனிச்சிங்களா? காற்று நின்று போனதுனால தான் மிகுந்த அமைதல் கடலிலே உண்டானது. அருமையான தேவ பிள்ளைகளே, இதன் அடிப்படையில், இந்த வசனத்தின் அடிப்படையில் நான் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிற காரியங்களை குறித்து ஒரு உண்மையை சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக்கும்படி, உங்களை கவிழ்த்து போடும்படி, உங்களை அழிக்கும்படி, உங்களை நோக்கி வருகிற எல்லா பிரச்சனைகளும், உங்கள் கண்களால் காண்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்பாக ஒரு அசுத்தாவி, ஒரு தீய சக்தி, சாத்தானுடைய கிரியை நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகிறான். ஆனோ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தார். பிசாசு நம்மை அழிக்க வருகிறான், ஆனால் நம்முடைய ஆண்டவரோ நம்மை வாழ வைக்க வருகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சந்திக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு பின்பாக ஒரு அசுத்த ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த வசனத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த பிரச்சனையை கொண்டு வந்த அசுத்த வல்லமைகளை, அந்த பிரச்சனையை கொண்டு வந்த அசுத்த ஆவிகளை அதட்டுங்கள். அந்த பிரச்சனை கொண்டு வந்த அசுத்த ஆவிகளை அதட்டுங்கள். அந்த பிரச்சனையை பார்த்து பேசுங்க. இந்த பிரச்சனை இல்லாமல் போகட்டும் என்று சொல்லி பேசுங்க. கடன் பிரச்சனை இல்லாமல் போகட்டும், இந்த வியாதி இல்லாமல் போகட்டும், மறைந்து போகட்டும், இந்த நோய் மறைந்து போகட்டும், இந்த பிரிவினை இல்லாமல் மறைந்து போகட்டும், சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும் என்று சொல்லி நீங்கள் அதற்கு பின்பாக இருக்கிற அசுத்த ஆவி அதட்டும் பொழுது சூழ்நிலைகள் எல்லாம் மாற ஆரம்பிக்கிறது. ஆண்டவர் எழுந்தார், காற்றை அதட்டினார், கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்று பேசினார். மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்புறம் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கேள்வியை கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்கிறார். ஏன் நாம் பயந்தோம்? ஏன் நமக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று?
அந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுங்களா? நம்மோடு கூட, நமக்குள்ளே இருக்கிற, நம்மோடு கூட வருகிற, நமக்கு முன்பாக செல்லுகிற, நம்மை பின்னாலே காக்கிற, நமது வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிற இயேசு நம்மோடு கூட எந்நேரமும் எந்நாளும் கடைசி வரைக்கும் என்றென்றைக்கும் கூட இருக்கிறார் என்பதை கவனிக்க தவறிட்டோம். நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்த்தோம். சுற்றி நடக்கிற காரியங்களை பார்த்தா பதறுவோம், பயப்படுவோம், அந்த பயத்தை பேசிடுவோம். ஆனால் இயேசுவை பார்த்தா நம்பிக்கை வரும், விசுவாசம் வரும். அவர் என்னோடு கூட இருக்கிறாரே, எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட நடக்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார், அவர் எனக்குள்ளேயே வாசம் பண்ணுகிறார் என்பதை நம்ம பார்க்க ஆரம்பித்தா, விசுவாசிக்க ஆரம்பித்தா தைரியமாய் சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என் தேவைகளை எல்லாம் சந்திப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். எந்த காரியத்திலும் கர்த்தரை முன்னிறுத்துவோம். கர்த்தரை நோக்கி பாருங்க. இந்த வேத வசனத்தை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கொந்தளித்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறதையும் அவர் உயிரோடு கூட இருக்கிறதையும் அறிக்கை பண்ணுங்க. சூழ்நிலை மாறும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த வாலிப பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால இவங்க குடும்பத்தில் காணப்படுகிற கொந்தளிப்பான சூழ்நிலை முடிவுக்கு வருவதாக. ரபதுனஹ ரபனதியான் திரிதின ஹந்தருதுவா லிகபா நதுலஹ ரபலதீன ஹந்தர தியாங்கரதினே லிகனுதர ஹலனகதீல ஹந்தரு தியான் தெரபலபதினே. இவங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா கொந்தளிப்பான சூழ்நிலைகள், கடல் கொந்தளிப்பை போன்ற சூழ்நிலைகள், உங்கள் வாழ்க்கை கவிழ்த்து போட்டு விடுமோ என்கிற பயப்படும்படியான சூழ்நிலைகள் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் முடிவுக்கு வருவதாக. இந்த பிரச்சனையை கொண்டு வந்த பொல்லாத சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். இவங்க வாழ்க்கையில பிரிவினை கொண்டு வர முயற்சி பண்ணுகிற சத்துருவின் கிரியைகள், வியாதியை நோயை கொண்டு வர முயற்சி பண்ணுகிற சத்துருவின் கிரியைகள், குடும்பத்துக்குள்ள கடன் பிரச்சனை கொண்டு வந்து குடும்பத்தை அழிக்க முயற்சி பண்ணுகிற பொல்லாத சத்துருவின் கிரியைகள், தரித்திர ஆவிகளை இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். ரிக்கபன துல்லபர லதியான் திருபின ஹந்தரா ரிக்கபன கதுர ஹந்தலு தரதியான் தெருபெலபதினே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பின்பாக மறைந்து கொண்டு கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். தரித்திர ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். வறுமையின் ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். வியாதியை கொண்டு வருகிற பலவீனத்தின் ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். பிரிவினையை கொண்டு வர குடும்பத்தில் பிரிவினை கொண்டு வந்து குடும்பத்தை சிதைக்க, குடும்பத்தை அழிக்க முயற்சி பண்ணுகிறேன் பொல்லாத பிரிவினை ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
ரிபனா தியான் திரிபிலக நந்தருதுன ஹரபலகன ஷபருலக ரபலகதுர ஹந்தல திருத்தியாந்தனே. பிள்ளைகளை முன்னேற விடாம நஷ்டத்துக்கு நஷ்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், வியாபாரத்துல முன்னேற விடாம, வேலையில முன்னேற விடாம நஷ்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுகிற பொல்லாத நஷ்டத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்துல கட்டிந்து கொள்ளுகிறேன். ரிகபானா துலபரதீனே ரிபநகதியான் கரகதுல ஹந்தரத்யான் கபரகதன ஷபருலஹர பலகதுர ஹந்தல தரதியான் தரபலபதனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வீடு கட்டி பாதியில் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த வீடை கட்டி முடிக்க விடாம தடை செய்கிற பொல்லாத ஆவிகளை கட்டிந்து கொள்ளுகிறேன். ரிபனத்தியான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில கட்டிந்து கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில கட்டிந்து கொள்ள ரிகபா ராதுன ஹரபந்தன. அடிக்கடி பல முறை அபாஷனை சந்தித்திருக்கிறேன். இந்த சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்ப்பம் தரிக்க விடாம கர்ப்பத்தை தடை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவிகளை, கர்ப்பத்தை தடை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில கட்டிந்து கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டிந்து கொள்ளுகிறேன். கர்ப்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, கர்ப்பம் தரிக்கிற பலனை கர்த்தர் பிள்ளைகளுக்கு தரும்படி நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்குள்ள ஹைப்பர் ஆக்டிவிட்டியை கொடுக்கிற, பிள்ளைகளுக்குள்ள ஞாபக மறதியை கொடுக்கிற, பிள்ளைகளுக்குள்ள டிப்ரெஷனை கொடுக்கிற பொல்லாத ஆவிகள், டிப்ரெஷனை கொடுக்கிற பொல்லாத ஆவிகளை, டிப்ரெஷனை கொடுக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக மறதியை கொடுக்கிற பொல்லாத ஆவிகள், படிக்கிற பிள்ளைகளை தவறான பழக்கங்களில் ஈடுபடுத்த முயற்சி பண்ணுகிற பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். வாலிப பிள்ளைகளோட வாழ்க்கையில கிரியை செய்ய முயற்சி பண்ணுகிற இச்சை ஆவிகள், வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முயற்சி பண்ணுகிற பொல்லாத இச்சை ஆவிகள், பிள்ளைகளை பாவத்துக்குள்ள இழுக்க முயற்சி பண்ணுகிற பொல்லாத இச்சை ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். ரிபன் அத்தியன ரிபல துரஹந்த்ரோதல ரபுனஹதியாங் கரபதினே. உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான விடுதலை உண்டாவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான விடுதலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த கடல் கொந்தளிப்புக்கு பின்பாக எப்படி ஒரு காற்று வேலை செய்து கொண்டிருந்ததோ அதே போல இந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இந்த சத்தத்தை கேட்டுக் கொடுக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா ஆண்டவரே கடல் கொந்தளிப்பு போன்ற ஆண்டவர் பிரச்சனைகளுக்கு பின்பாக கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுக்கு தெய்வீக சமாதானம் உண்டாவதாக, பிள்ளைகளுக்கு தெய்வீக சமாதானம் உண்டாவதாக, பிள்ளைகளுக்கு தெய்வீக சமாதானம் உண்டா உண்டாவதாக ஜெபிக்கிறப்பா. பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வீக ஆறுதல், தெய்வீக விடுதலை உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறப்பா. தெய்வீக சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே, தெய்வீக செழிப்பு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்திலே கர்த்தாவே. இதுவரைக்கும் நடத்தின தேவ கிருபை இனிமேல நடத்துவதாக. ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. தங்கள் வாழ்க்கையில நீர் இருக்கிறதை இவர்கள் உணர்ந்து அதை விசுவாசித்து அறிக்கை செய்ய உதவி செய்யுங்க. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னுடைய வாழ்க்கையில உயிரோடு இருக்கிறார் என்பதை விசுவாசித்து அறிக்கை செய்து ஜெயம் பெற உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.